அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துரை வழங்கிய தம்பி சரவணன் பொறிஞ்சு தள்ளிட்டான். சரியா? அவன் சொன்னதுல ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஒரு பெண், அதாவது திருமணம் முடிந்த ஒரு பெண், தனது நண்பனிடமோ அல்லது வேறு ஒரு ஆணிடமோ தன் கணவனை பற்றிய ஒரு புகார்களை சொல்ல வருகிறாள் என்றால் அதற்கு பொருள் தன் கணவனை பிடிக்கவில்லை அல்லது உன் மீது நான் ஆர்வமாக இருக்கிறேனோ அப்படிங்கிற மாதிரி பொருள் கிடையாது. தன் கணவனை பற்றிய எல்லா புகார்களையும் எல்லா குறைகளையும் ஒருவனிடம் கொட்டிவிட்டு திரும்ப அவனையே காதலிக்க போவதற்கு ஒருவன் தேவைப்படுகிறான். அவன் ஒருபோதும் இந்த பெண்ணின் வாழ்க்கைக்குள் வரவே முடியாது. ஸோ வந்து இந்த நுட்பம் இருக்கு இல்லையா, இது மிக மிக ரொம்ப ஒரு பெண்ணோட நுட்பம். அவளுக்கு கணவன் தான் வேணும். ஆனா கணவன் மீது கோபமா இருக்கு, அவங்ககிட்ட சண்டை போட முடியாது. இவங்ககிட்ட போடக்கூடிய சண்டையை போனா நான் கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நான் அவனுடைய காதல் மனைவியாக அப்படியே அவங்ககிட்டயே போயிடுறேன். அதுதான் அவருடைய ஒரே கோரிக்கை. அதற்கு வேறு எந்த பொருளும் கிடையாது. வேறு பொருள் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருந்தால் நாம தான் முட்டாளாக மாற வேண்டியது.
நான் தாங்க ஃபர்ஸ்ட் எம்சி பண்ணுவேன்.
சரியா? அடுத்து வந்து இப்ப நம்ம கவிதையை வாசிக்கக்கூடியவர்கள் நிறைய சொல்றது என்னன்னா, என் மனசுல உள்ளதை எழுதிட்டீங்க, அல்லது வந்து இதான் நினைச்சேன் நீங்க எழுதிட்டீங்க. இப்போ எந்த காதலை சொல்வதற்கு ஒரு நொடி போதும், அதை நிரூபிப்பதற்கு ஒரு ஆயுள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டோட வரி உண்டு. இதை நீங்க ஒரு பாடலோட வரியாக கேட்பதற்கும், ஒரு பொண்ணு உங்களை வந்து கேட்கு, ஒரு பொண்ணு ஒரு ஆணும், என்னை விட்டு கடைசி வரைக்கும் போயிடாத, என் கூடயே இரு. நீ சொல்ற என்னை விட்டு போக மாட்டேன்னு, பட் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா நீ என் கூடயே இரு. இப்போ இந்த ஆணுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, இதை நான் உண்மை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம், ஒரு ஆயுள். இந்த காதலுக்குள் இருந்து கொண்டு இந்த கேள்வியை எதிர்கொண்ட பிறகு இவர்களுக்கு இந்த பாடல் வரிகள் கொடுக்கக்கூடிய ஒரு புரிதல் இருக்கு இல்லையா, இந்த புரிதலும் வெறுமனே இந்த பாடல் வரிகளை எந்த ஒரு உணர்வுகளும் தீண்டாத, எந்த ஒரு காதலையும் சந்திக்காத நிலையில் இருந்து கொண்டு நாம் கேட்பதற்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ நான் எழுதின கவிதைகளுக்கு சில கவிதைகள் சிலருக்கு கனெக்ட் ஆகாது. லாசராவோட ஒரு கூற்று உண்டு, இன்று புரியவில்லையா நாளை புரியும், நாளை புரியவில்லையா நாளை மறுநாள் புரியும், அட புரியாமலே போகட்டுமே இப்போது என்ன அழகா எழுதியிருப்பார். புரியலன்னா விட்டுருங்க, அது ஒரு பீந்த நான் அந்த ஸ்டேட்டுக்குள்ள இருந்தேன், அதனால வந்து இந்த கவிதையை என்னால கனெக்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்னு ஒரு ஸ்டேட் இருக்கு. நீங்க அதுக்குள்ள இல்லையா ரொம்ப ஹாப்பியா படுங்க, சந்தோஷப்படுங்க. அந்த ஒரு நிலையை நான் அடையவே இல்லை, அப்படி ஒரு வழி தரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நான் எதிர்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறதுக்கு நீங்க மகிழணும். இப்போ நாம எப்போது ஒரு பெண்ணை இம்ப்ரெஸ் பண்ணுவதை நிறுத்துகிறோம்னு வச்சு பாருங்க. அந்த பெண் நம்மளுடைய காதலை ஏற்றுக்கொண்ட பிறகு, நான் ஒரு ஆண்கிறதுனால ஒரு பெண்ணை குறித்து சொல்லிட்டு இருக்கேன், ஒரு பெண் ஒரு ஆணை குறித்து யோசிச்சுக்கோங்க. 50 First Daysனு ஒரு படம் உண்டு. அந்த படத்துல எப்படின்னா, நாயகிக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடும். ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பிற்பாடு அவளுடைய லைஃப் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடும். அந்த நாயகிக்கு வந்து ஒரு விபத்துக்கு பிறகு மெமரி லாஸ், அவளுக்கு அந்த அந்த நாளோட நின்று விடும். எப்படின்னா அவங்க தூங்கி எழுந்தாங்கன்னா அன்றைய நாள் முழுக்க என்ன நடந்ததோ அதை அத்தனையும் மறந்து மறுநாளை புதியதாக ஆரம்பிப்பார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தான் அது ஒரே நாள் தான் மீண்டும் மீண்டும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு ஆண் காதலிக்கிறான். ஏன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சுமை என்னன்னா, காலையிலிருந்து அவளை சந்திச்சு பேசி இம்ப்ரெஸ் செய்து அவளை காதலிச்சு அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவ கூட மறுநாள் காலையில இது அத்தனையும் அந்த பெண்ணுக்கு மறந்துடும். இவனுக்கு மீண்டும் அந்த பெண்ணை புதியதாக அறிமுகமானது போல் பேசி சிரித்து மீண்டும் இம்ப்ரெஸ் செய்து மீண்டும் காதலிக்கணும். இது ஒரு சுமை ஆக்சுவலா. எல்லாரும் பொறுத்த வரைக்கும் எப்படி தொடர்ச்சியாக இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்க முடியும், எப்படி பண்ணிட்டே இருக்கிறது. ஸோ வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு நாள் தெரிய வரும், தனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, ஸோ அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், இவனை விட்டு நம்ம போயிடுவோம், நான் இருக்கிறதுனால தான் நீ கஷ்டப்படுற, நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அப்படியே போயிடும். போயிட்டு சில காலங்கள் கழித்து இந்த பொண்ணை எங்கெல்லாமோ தேடி இந்த ஆண் வந்து அடுத்துக்கு போயிடுவான். போனா இந்த பெண் வந்து இவனை பார்த்த உடனே நீ யாருன்னு கேட்பான். ஏன் இப்படி கேட்குற, இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னோட அறைக்கு கூட்டிட்டு போவா. கூட்டிட்டு போனா இவனுடைய உருவம் இருக்கு இல்லையா, முகம், அதை ஓவியமா வரைஞ்சு வரைஞ்சு வச்சிருப்பான். எனக்கு ஒரு நாள் எல்லாமே மறந்துடும், ஆனால் மறக்காத ஒரே ஒரு முகம் முன்னாடி இதுதான். அது எனக்கு என் மைண்டை விட்டு போகவே இல்லை. ஏன் போகலன்னு தெரியல, நீ யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் வரைஞ்சு வரைஞ்சு வச்சிருக்கேன், நீ யார் எனக்கு சொல்லு. அவன் விளக்குவான், நான் தான் உன் காதலன். விளக்கிட்டு அப்போ ஒரு கொஸ்டின் கேட்பான், எனக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு, நான் விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் நீ என்னை மீட் பண்ற, எனக்கு ஒரே ஒரு ஆசை, எனக்கு இந்த விபத்து ஏற்படுவதற்கு ஒரு நாள் முன்னாக நீ எனக்கு அறிமுகமாயிருந்தா எவ்வளவு வசதியா இருக்கும், நான் உன்னை மறந்தே போக மாட்டேன். நம்ம வந்து மறந்து போகிறதுக்கு அஞ்சிக்கிட்டே இருப்போம் எல்லா இடத்துலையும். ஸோ இப்போ இந்த கதையை எப்படி எடுத்துக்கோங்க, இந்த பையன் தொடர்ச்சியாக இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அந்த பொண்ணுக்கு எதுவுமே மறக்கல, மறக்காமல் இவனோட இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நினைவில் இருந்து கொண்டே இருக்குதுன்னா அவளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நாம ஒரு பெண்ணின் காதலை அடைந்த பிறகு அவளை இம்ப்ரெஸ் பண்ணுவதை நிறுத்தி விடுகிறோம். இல்ல, நான் தான் இந்த காதல் வந்து ஒரு நாளும் ஒரு ரீச் பண்ணக்கூடிய டெஸ்டினேஷன் கிடையாது. It's a life long process. நீ எப்பொழுதெல்லாம் அவள் உனக்கு தேவை, நான் வந்து காமத்துக்காக வச்சுக்கலாமே, ஒரு முதல் முறை நான் உங்ககிட்ட காமத்துக்கு வர்றேன்னா நான் எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருப்பேன், எவ்வளவு பேசியிருப்பேன், எவ்வளவு தூரம் உன்னை நான் அதுக்கு இழுத்துட்டு வந்திருப்பேன். இப்போ இது எதுவுமே நீ காதலை ஒத்துக்கொண்ட பிறகு நான் இது இந்த இம்ப்ரெஸ் இந்த தேவையில்லாம இருக்கு, நான் கூப்பிட்டா நீ வரணுங்கிறது ஒரு கடமையாயிருக்கு. இந்த கடமை இல்லாமல் நீ எனக்கு வேணும்னா நான் ஒரு எஃபோர்ட்டை போடுறேன். அப்படியாக இருக்கும்போது இந்த காதல் வந்து எப்பவுமே உயிர் போட இருந்துகிட்டே இருக்கும். அதன் வசீகரம் வந்து குன்றாமல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம மிஸ் பண்ணக்கூடியது அந்த இடத்த தான். ஸோ அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு லைஃப் வாழ்ந்தோம்னா நல்லா இருக்கும். Thank you.